மல்லி சீரியல்ல நம்ம மல்லி கழுத்துல விஜய் உண்மையிலேயே தாலி கட்டல அப்படிங்கிற விஷயம் நாகுக்கும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரிய வருமா வராதா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நாகு கிட்ட நம்ம ரஞ்சிதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மல்லி கழுத்துல என் மாமா தாலி கட்டல, தாலி கட்டின மாதிரி மல்லி வந்து நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க வேணா மல்லிகிட்ட கேட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நாகுவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க. அன்பா பேசுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம அன் அன்பா பேசி நம்ம மல்லி வந்து உண்மையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால நாகு வழக்கம் போல அவங்களோட ரவுடித்தனத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏ சொல்லு, உண்மையில என்னதான் நடந்துச்சு, உன் கழுத்துல அவருக்கு தாலி கட்டினாரா இல்லையா, இங்க நீ நடிச்சிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டி கிளி கிளி கிழிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட மல்லி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பயத்துல சொல்லிருவாங்களோ அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா நம்ம மல்லி வந்து யார் உங்களுக்கு அப்படி சொன்னா, என்னோட புருஷன் தான் விஜய், அவர் என் கழுத்தை தொட்டு தாலி கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி தாலியை எடுத்து காமிக்கிறாங்க. இது நான் ஒண்ணு என் கழுத்துல சும்மா கெட்டிக்கல, எனக்கு விஜய் தான் என்னோட கழுத்துல கெட்டி விட்டாரு, அவர் தான் என்னோட புருஷன், எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து நாகுகிட்ட பயங்கரமா சண்டை போடவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா நாகுகிட்ட, நீங்க என்ன இப்படி மிரட்டுறதும் இப்படிலாம் என்கிட்ட கேட்கறதும் இங்க விஜய்க்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளவுதான், உங்களை வந்து என் விஜய் ரொம்பவும் மலை போல நம்புறாங்க, உங்களோட முகத்திரையை கிழிக்க வேண்டாமா, உங்களை பத்தி விஜய்க்கு தெரிய வேண்டாமா, இப்பவுமே நான் விஜய்கிட்ட போய் உங்களை பத்தி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மல்லி சொல்லுவோம். நாகு வந்து கெஞ்சுறாங்க, நீ சொல்லாத எதுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம மல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம விஜய் கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி நான் டிராமா பண்ணிட்டு தான் வீட்டுல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க எங்க அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க அண்ணியா வந்து சொல்லல, யாரோ தூண்டி விட்டுதான் உங்க அண்ணி சொல்றாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியும், ரஞ்சிதா தானே உங்ககிட்ட சொன்னா அப்படின்னு நாகுகிட்ட கேட்க, ஆமா வீட்டுல உள்ளவங்க அப்படித்தானே சொல்றாங்க அப்படின்னா, வீட்டுல உள்ளவங்க அப்படிதான் சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க, உங்ககிட்ட யாரு சொன்னா சொன்னா ரஞ்சிதா தானே சொன்னா, அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ஆமா அப்படின்னு சொல்லி நம்ம நாகும் சொல்லவும் நம்ம விஜய் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அது மட்டும் இல்லாம ரஞ்சிதாவை பயங்கரமா நம்ம விஜய் வந்து திட்டுறாரு. அதுக்கு நம்ம ரஞ்சிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓ அப்படியா, நீங்க டிராமா பண்ணல இந்த வீட்டுல, அம்மாவா நடிக்கதான் இந்த வீட்டுக்கு மல்லி வந்தா, அது மட்டும் இல்லாம வெண்பாவா அம்மா அப்படின்னு வெண்பா வந்து அம்மானாலே வெறுக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி தான் நீ மல்லியை வீட்டுக்கு கூட்டு வந்தீங்க மாமா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. அது என்ன பேப்பர் அப்படின்னா, நம்ம மல்லி வந்து வருத்தப்பட்டு எழுதின ஒரு கடிதம் தான் அது. அது எப்படி ரஞ்சிதா கைக்கு போச்சு, அது எப்படி நம்ம விஜய் கிட்ட கொடுத்துருந்தாங்க நம்ம ரஞ்சிதா கொடுத்தோன்னா நம்ம விஜய் வந்து அதெல்லாம் வாசிக்கிறாங்க. வாசிச்சு இனி மல்லி மேல கோவப்படுவாங்களா, இல்லாட்டினா இதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்காங்களா, அந்த பிரச்சனை வந்து எப்படி அவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். வீட்டுல உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம விஜய் கல விஜய் வந்து மல்லி கழுத்தை தாலி கட்டல அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம வெண்பா ரொம்ப வருத்தப்பட்டு அழுது அவளுக்கு உடம்பு சரியில்லாம போக வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.